இந்தியாவின் சக்தி வாய்ந்த ஆயுதங்கள் பாகிஸ்தானுக்கு சவால். இந்தியாவின் அக்னி ஐந்து ஏவுகணை ஐந்தாயிரம் கிலோமீட்டர் தூரம் வரை செல்லக்கூடிய இந்த ஐசிபிஎம் ஆசியாவில் மிகவும் சக்தி வாய்ந்த ஆயுதங்களில் ஒன்று. இது இந்தியாவின் பாதுகாப்பு உத்தியில் முக்கிய பங்கு வகிக்கிறது. பாகிஸ்தானின் எந்த மூலையையும் எட்டும் திறன் கொண்டது. ரஃபேல் போர் விமானம் இந்திய விமானப்படையின் புதிய நட்சத்திரம். நான்கு புள்ளி ஐந்து ஜி தொழில்நுட்பம், லேசர் வழிகாட்டப்பட்ட ஏவுகணைகள் பாகிஸ்தானின் எஃப் பதினாறு ஐ விட மேம்பட்டது என்று நிபுணர்கள் கூறுகிறார்கள். இந்தியாவின் வான்வழி பாதுகாப்பு இப்போது அசைக்க முடியாது. பிரம்மோஸ் ஏவுகணை உலகின் வேகமான குரூஸ் ஏவுகணை, மணிக்கு மூன்றாயிரத்து எழுநூறு கிலோமீட்டர் வேகம். இந்தியா ரஷ்யா இணைந்து உருவாக்கிய இது கடற்படை மற்றும் தரைப்படைகளில் முக்கிய ஆயுதம். எதிரிகளுக்கு இது ஒரு கனவு துண்டிப்பு. ஐ என் எஸ் விக்ராந்த் இந்தியாவின் முதல் உள்நாட்டு விமானம் தாங்கி கப்பல். நாற்பதாயிரம் டன் எடை, நாற்பது விமானங்களை சுமக்கும் திறன். இந்திய கடற்படையின் பலத்தை பாகிஸ்தானுக்கு காட்டும் ஒரு சக்தி. காளி ஐந்தாயிரம் இந்தியாவின் ரகசிய ஆயுதமா? இலத்திரன் கதிர் தொழில்நுட்பத்தால் இது ஏவுகணைகளை அழிக்கும் என்று கூறப்படுகிறது. உண்மையா புரளியா? இந்திய பாதுகாப்பின் எதிர்காலம் இதுதானா? மேலும் தகவலுக்கு கமெண்ட் செய்யுங்கள்.